அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாகட்டும். பலஸ்தீன் மீட்பு போர் 207வது நாள் அடைந்திருக்கிறது. இந்த 207வது நாள் தொடங்கும் போதே இரண்டு பெரிய அதிர்ச்சி இஸ்ரேலுக்கு. ஒன்று, காசா பகுதியில் பெய்த் ஹானூன், பெய்த் லோஹியா மற்றும் நெட்சாரிம் அந்த வடக்கையும் தெற்கையும் பிரிக்கக்கூடிய இடத்தில் திடீரென போராளிகள் தாக்கியதில் ஏராளமான இராணுவத்தினர் இறந்திருக்கிறார்கள். இந்த அதிர்ச்சியை இஸ்ரேலிய ஊடகங்கள் அனைத்தும் பேசுகின்றன. என்ன, காசால போய் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை கொலை செய்ததை தவிர நீ என்ன சாதிச்ச? போராளிகளுடைய தாக்குதலுக்கு தாக்கு பிடிக்காமல் ஓடுகிறார்கள். எந்த அளவுக்குன்னா அங்கிருந்து ஓடி வானா, ஏன் ஓடி வந்தான்னு கேட்டு இங்கே போட்டு அடிக்கிறானா. ஒரு பெண் இஸ்ரேலிய இராணுவத்தை சேர்ந்த பெண்மணியை நான் திரும்ப போக மாட்டேன்னு சொன்னதுக்கு உதைச்சிருக்கேன். இந்த அளவுக்கு கெடுபிடியோட ஒரு அதிர்ச்சி. அடுத்தது நேற்று ஊடகங்களை ரொம்ப இது பண்ணது அடுத்த அதிர்ச்சி ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா ரொம்ப பிளான் பண்ணி மியூட்டிலா எங்கள் இடத்துல ரெண்டு வீட்டில் இவர்கள் காலகாலமாக இஸ்ரேலிய இராணுவர்கள் காலகாலம்னா இப்போ இந்த 6 மாதத்துக்கு இடையில வந்து குவிந்து இருந்ததை அடித்திருக்கிறார்கள். கேஷுவாலிட்டி அவங்களும் சொல்லலை, இவங்களும் சொல்லலை. நெத்தன்யாகு கேக் ஆர்டர் போட்டார், யாரும் அதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு. ஆனால் இஸ்ரேலை சேர்ந்த பல இராணுவ நோக்கர்கள், குறிப்பாக அந்த எஸ்தக் பிரிக்குங்கிறவர், இஸ்ரேல் பெயினுங்கிறவர், இவங்கெல்லாம் அதே மாதிரி நேற்று யார் கோலான் என்பவர் ரிசர்வ் மேஜர் ஜெனரல், நெத்தன்யாகுடைய ஆர்மியில் வேலை செய்துட்டு இருக்கக்கூடியவர், முன்னாடி சின்பத்திலெல்லாம் வேலை செய்திருக்கார், உளவுத்துறையிலெல்லாம். அவர் சொல்லிருக்காரு, நார்த்தை வந்து நீ கம்ப்ளீட்டாக நார்த்து காசாவை நீ நார்த்து இஸ்ரேலை கம்ப்ளீட்டாக போராளிகளினுடைய இறக்கத்துக்கு விட்டு விட்டாய், நார்த்து அழிஞ்சே போச்சு, அதை பற்றி கவலைப்பட மாட்டேங்கிற, காசாவை பற்றி தான் இது பண்ணுற, இன்னும் அதிகமான பிணங்களை குவிப்பதை பற்றி பேசுகிறாய், you have demolished, கடுமையான வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணாரு. A batch of loose, a batch of idiots இன்னுங்கிற வார்த்தையை தான் சொல்லலே தவிர எல்லாம் மென்டலாக இருக்கக்கூடியவன் தான் அந்த இதை நடத்துகிறான்ங்கிற மாதிரி கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தியிருக்கிறார். இஸ்ரேலுக்கு எந்த பிளானும் இல்லை நார்த்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு. அந்த செட்டிலர்ஸுடைய, அதாவது நார்தன் இஸ்ரேல் உள்ள செட்டிலர்ஸுடைய அமைப்புகள் சொல்லுது, என்ன இப்படி காலை வாரிட்டியலை, எங்களை பற்றி எதுவுமே இல்லை, எங்களுக்கு நாங்கள் இப்போ தங்க இடம் இல்லை, டெல்லவீவில் இங்கே இருந்து நார்தன் காசால இருந்து டெல்லவீவ் வரை நாங்கள் அலைஞ்சு திரிகிறோம், எங்களுக்கு பொழப்பும் இல்லை சாப்பாடும் இல்லைன்னு கதறியிருக்கான். இந்த நேற்று கொடுத்த அந்த வெல் பிளான்டுன்னு போடுறாங்க எல்லா பத்திரிகைகளும் தலைப்பாக, வெல் பிளான்டு ஹிஸ்புல்லாவுடைய அட்டாக். இந்த ரெண்டு அதிர்ச்சியிலும் அவர்கள் மீள முடியவில்லை. ஆனால் நெதன்யாகுவும் அவருடைய யுத்த அமைச்சரவையினுடைய கவனமெல்லாம் இப்போ ஐசிசி இஷ்யூ பண்ணக்கூடிய வாரண்டில் இருக்கு. பார்த்துக்கிடுங்க, உலகத்தில் ஒரு உலக நீதிமன்றம்னு வச்சுக்கிட்டாங்க ஐசிசியையும் ஐசிஜேயையும். இப்போ வாரண்ட் இஷ்யூ பண்ணால் நேற்று அமெரிக்காவினுடைய பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் சொல்லியிருக்காரு, இஸ்ரேலுக்கு எதிராக நீ வாரண்ட் இஷ்யூ பண்ணவே கூடாது. நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு கட்சி, ஒன்று டெமோக்ராட்டிக், ஒன்று ரிப்பப்ளிக், குடியரசுக் கட்சி தலைவர்களும் ஜனநாயக கட்சிக்காரர்களும் அதற்கு எதிராக இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ள மிரட்டுறான். தலைப்பே அப்படி போகிறாங்க, அமெரிக்கன் பார்லமெண்ட் த்ரெட்டன்ஸ் ஐசிசி. என்ன இது உலகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் இந்த போராளிகள் கொடுக்கக்கூடிய இந்த ஆன்சரை தவிர வேற விடையே இல்லை என்று தானே ஆக்குகிறார்கள். அடுத்தால் என்ன நடக்குது? இப்படி அதை ஏமாற்றிக்கிட்டு அதை உலக நீதிமன்றத்தை நீங்கள் வந்து ஆரம்பித்ததனுடைய நோக்கத்தையே அடிச்சுக்கிட்டு அடுத்தால மாணவர்களெல்லாம் இன்னைக்கு பொங்கி எழுந்துச்சு நிற்கான் ப்ரொட்டஸ்ட். இன்னைக்கு எல்லா பத்திரிகையிலையும் முன்னவும் பின்னவும் செய்தி என்னன்னா, Columbia University is closed, California University closed. இப்போ ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களாக முடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மாணவர்களை விரட்டி அடிக்கிறாங்க போலீஸை விட்டு. அவங்க போக மாட்டேங்கிறாங்க, சிட்டின்னு இதில் தான் இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, எங்களை சஸ்பெண்ட் பண்ணலாம். அவங்க செய்யக்கூடிய தியாகங்கள், மாணவர்கள் பாலஸ்தீன மக்களுக்காக அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழகங்களில் செய்யக்கூடிய தியாகங்கள், எங்களை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, யூனிவர்சிட்டியில இருந்து தூக்கி வெளியே போடுவாங்க. இப்போ போலீஸை விட்டு எங்களுடைய உயிருக்கே ஆபத்தை கொண்டு வருகிறார்கள். அத்தனையும் கொண்டு வந்தாலும் கூட நாங்கள் பாலஸ்தீன மக்களுக்கு சாதகமாகவே இருப்போம். பாலஸ்தீனத்தை நீ விடுவித்தே ஆக வேண்டும் யூதர்களுடைய கைகளில் இருந்து. யார்கிட்டிருந்து விடுவிக்கணும்? யூதர்களுடைய கைகளில் இருந்து. நீ அவங்களுக்கு பணமும் இதுவும் கொடுக்கறத நடத்து. $176 பில்லியன் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. யாரு? அமெரிக்கா. இந்த $176 பில்லியன் இந்த காலகட்டத்தில் கொடுக்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக இஸ்ரேல் இருந்த இடம் தடம் தெரியாமல் போயிருக்கும். நம்மளே ஒரு பகுத்தறிவு இதை வச்சு பார்த்தா இவ்வளவு ஆயுதம் வாங்குற என்னடா செய்கிற அப்படின்னு. அடுத்தது இந்த யூனிவர்சிட்டி மாணவர்களுக்கு கூட வெர்மாண்ட் யூனிவர்சிட்டி யாரங்க சேர்ந்திருக்கான், கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டி சேர்ந்திருக்கான், சவுதியில இருந்து சவுதி, ஜோர்டான், லெபனான், ஏமன் இந்த மாணவர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்திருக்காங்க. ஜோர்டான் வந்து இஸ்ரேலுக்கு கட்டுப்பட்டு கிடக்குது. ஆனால் ஜோர்டானுடைய மாணவர்களும் அங்கே ஒரு 12,000 முஜாஹிதுகளும் தயாராக இருக்கிறாங்க. இவங்க தான் எதிர்காலத்தில் ஜோர்டானை வழி நடத்த வேண்டும், வழி நடத்துவார்கள். எப்படி லெபனானில் ஒரு கவர்மெண்ட் இருக்கு, ஹிஸ்புல்லா கவர்மெண்ட் கிடையாது அது. ஆனால் ஹிஸ்புல்லாவுக்கு இப்பொழுது 100% ஆதரவாக உள்ள ஒரு இது. அதே மாதிரி தான் ஏமனில் அங்கே ஒரு கவர்மெண்ட் இருக்கு. ஆனால் அவர்கள் அன்சாருல்லாவையும் ஹூத்தீஸையும் எதிர்க்க முடியாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இவர்களுடைய உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவையில் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அதே மாதிரி தான் ஈராக்கு, சிரியா. ஈராக்லையும் சிரியாலையும் அமெரிக்கானோட பேச போட்டு அடி அடின்னு அடிக்கிறான், எவனும் கேட்கறதுக்கு நாதியே இல்லைன்னு போகுது. இப்போ இந்த ப்ரொட்டஸ்ட் உலகம் முழுவதும் போயிட்டு, இதில் பெரிய அதிசயம் என்னன்னா, இஸ்ரேல் அகாடமிக்ஸ், இஸ்ரேலில் உள்ள படித்தவர்கள், பாடம் நடத்துபவர்கள், அதாவது கல்வியாளர்கள் எல்லாம் இந்த பாலஸ்தீன போராட்டத்தை ஆதரிக்கிறார்கள். அது இஸ்ரேலுக்கு உள்ளேயா வெளியிலையா அப்படின்னு கேட்டால் இஸ்ரேலுக்கு வெளியில். அவங்க உலகம் முழுவதும் இருக்க பரவி கிடக்கிற மக்கள் அதை ஆதரிக்கிறார். இஸ்ரேல்னா பிடிச்ச உடனே உள்ளே போட்டுருவோம். ஆனால் ப்ரொட்டஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு. 10,000 பேர் 20,000 பேர் ரோட்லேயே நின்றுக்கிட்டு இருக்கான். நத்தியானுக்கிட்ட ஹாஸ்டேஜஸை எங்கே இருக்கான்னு தெரிஞ்செல்லாம் கொண்டு வருவோம், அதுக்கு வழியே கிடையாது. அடிமேல் அடி தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ புது புது பல்கலைக்கழகங்கள்லாம் இதில் சேர்ந்து இந்த புரொட்டஸ்ட் பெரிய அளவில் போய்கொண்டு இருக்கிறது. உலகம் முழுவதும் பரவிட்டு. அதோட வெர்ஜீனியா யூனிவர்சிட்டியும் இப்போ சேர்ந்துட்டு, எப்படி கொலம்பியா யூனிவர்சிட்டி வந்து ரொம்ப ஃபேமஸாக உலக அளவில், அதே மாதிரி வெர்ஜீனியா பல்கலைக்கழகமும் ரொம்ப ஃபேமஸான ஒரு பல்கலைக்கழகம். அதில் உள்ள மாணவர்களும் இவங்கெல்லாம் ஒரு நாள் போராடிக்கிட்டு காலையில் வந்தோம், கொடி பிடிச்சோம், கோஷம் போட்டோம், போனோம்னு இல்லாமல் சிட்டின் டென்டே போட்டான். நேற்று கொலம்பியா யூனிவர்சிட்டியில் டெண்டெல்லாம் பிடிங்கி இறங்கிட்டு அந்த மக்களை காவல்துறையினர் பயங்கரமாக இது பண்ணிருக்காங்க, யூனிவர்சிட்டியை க்ளோஸ் பண்ணிட்டான். அதே மாதிரி 200 ஆர்கனைசேஷன்ஸ், 200 உலகளவில் உள்ள ஆர்கனைசேஷன்ஸ் அமைப்புகள் இந்த ப்ரொட்டஸ்டேஷன் சொல்லக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு உடன் நிற்பவர்கள் இதுக்கு ஆதரவு தெரிவித்து அறிக்கைகள் விட்டிருக்கிறார்கள். அதனால் இப்போ உலகம் முழுவதும் பரவி விட்டது இந்த போராட்டம். அதில் நம்மளுடைய அரபு நாடுகள் சொல்லி சுற்றி உட்கார்ந்துட்டு இருக்கானே, அவனுக்கு இஸ்லாத்தை கண்டாலும் பயம், ஜனநாயகத்தை கண்டாலும் பயம். இந்த ரெண்டுலேயுமே இல்லாத மன்னராட்சியை வச்சுக்கிட்டு கதை ஓட்டிகிட்டு இருக்கானோ. அதனால் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் தூபம் போட்டுக்கிட்டு இருக்கானே, அவங்களுக்கு விடிய காலம் நெருங்கி கொண்டு இருக்கிறது என்பதுதான் மாணவர்கள் உடைய போராட்டம் காட்டுகிறார். அடுத்தது நியூஸுக்கு வந்து ஒரு சர்வே போட்டிருக்கான் போன மார்ச்சில். அதாவது ஜெனரேஷன் இசட்டுங்கிறாங்க. அது யாருன்னா 18 வயசுலேருந்து 24 வயசுக்கு உட்பட்டவர்கள். போன மார்ச்சில் சர்வே நடத்தினா 37% தான் பாலஸ்தீன போராளிகளை, அதை பர்டிகுலராக சொல்றாங்க, they are with ஹமாஸ்ன்னு சொல்கிறான். ஹமாஸை ஆதரித்தார்கள். பாலஸ்தீனத்தை வந்து 840 கோடி மக்களும் பாலஸ்தீனத்து மக்களுக்கு பக்கத்தில் நிற்கிறாங்க. ஆனால் பர்டிகுலராக ஹமாஸை யார் யார் ஆதரிக்கிறான்னு ஒரு சர்வேயை நியூஸ் வீக் எடுத்திருக்கான். அதில் போன மார்ச்சில் வந்து 37%, இப்போ வந்து அது 43% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதாவது மக்கள் போராட்டம்னா வெறும் ஜனநாயக போராட்டம்னு பார்க்கல, போராளி குழுக்களுக்கே நேரடியாக ஆதரவை கொடுக்கக்கூடிய இளைஞர்கள் 18 வயசுல இருந்து 24 வயசு வரை.
அது இதுதான் காலத்தின் அறிகுறி என்பதை அமெரிக்கா புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த ஜெனரேஷன், நான் அது சொன்னேன், பிரசிடென்ட் வேட்பாளர் குடியரசுத் தலைவருக்கு போட்டுக்கிட்ட ஒரு வேட்பாளரை அரெஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த அம்மா பேசுகிற பேச்சு இப்போ உலகம் முழுவதும் பெரிய அளவில் போய்கொண்டு இருக்கிறது. அப்போ இந்த மாணவர்களுடைய தியாகம் எடுத்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ ஹிஸ்புல்லா அடிக்கிறான், ஹவுதீஸ் ஒரு 4 ஷிப்பை அடிச்சிருக்காங்க. அதையெல்லாம் விட இன்னைக்கு உலகத்தில் மிகவும் மேலே நிற்பது வந்து இந்த மாணவர்களுடைய போராட்டம்தான். அதுக்குள்ளால சர்வே. இப்போ உலக மக்களுக்கு ஒன்று புரிஞ்சிருக்கும், மக்களெல்லாம் ஒரு பக்கம், உலக மக்களெல்லாம் ஒரு பக்கம் நிற்கிறார்கள், இந்த சைத்தான்கள் ஒரு பக்கம் நிற்கிறார்கள். அதில் ஆனால் சைத்தான்களுடைய ஆட்சிக்கு கீழ் மாட்டிவிட்டதால் மக்கள் எதுவும் செய்ய முடியாமல் திணறுகிறார்கள். போராட்டம் போராட்டம்னு வச்சுக்கிட்டு ஜனநாயக நாடுன்னு சொன்ன எல்லாரும் கிண்டல் பண்ண, நீ என்னடா ஜனநாயக நாடு, நீ வச்சிருக்கக்கூடிய எந்த நீ உலக அளவில் ஏற்படுத்தின அமைப்புகளையும் நாசமாக்கிட்ட, நீ ஏற்றுக்கிட்ட எந்த கொள்கைகளுக்கும் பக்கத்துல நீ இல்லை. அடுத்தால ஹவுதீஸ் வந்து நேற்று MCO ship ஒன்று, MSO ship ஒன்று இஸ்ரேலுக்குள்ளதான் அடிச்சிருக்காங்க. ஸ்கை கிளைடுன்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா ஷிப் ஒன்று அடிச்சிருக்காங்க. இப்போ இந்த ஹவுதீஸ் வந்து புது புது வெப்பன்களை பயன்படுத்துகிறாங்களாம். அதெல்லாம் என்னன்னு பார்க்கறதுக்காகவே ரெட் சீல இருக்கலான்னு பார்த்தா முடியல, அடிக்கிறான். எப்படின்னா ஒரே ட்ரோனு ஒரே மிசில் போய் ஒரு கப்பலை அடிச்சுட்டு அது ரெண்டா பிறந்து இன்னொரு கப்பலை போய் அடிக்குதான். இது எப்படின்னா ஒரு இப்படி இது பண்ணுறான்னா ஒரு கப்பலில் தாக்குறது அது வந்து அடுத்த கப்பலுக்கு கைடு பண்ணுதுங்கிற மாதிரி வருது அது. அப்போ இதையெல்லாம் இனி அமெரிக்கா கற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அது ஹவுதீஸோட தாக்குதல் போய்கொண்டே இருக்கிறது. ஹவுதீஸோடைய தாக்குதலால் இஸ்ரேலுடைய பொருளாதாரம் அங்கே எரிவாயு 3 மடங்காக ஏறிவிட்டது என்று தகவல்கள் சொல்கின்றன. அடுத்து ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் தான் இப்போ பெரிய அளவில் இஸ்ரேலை ஒன்றும் இல்லாமல் ஆக்குது. அடுத்தது ரஃபாக்கு போகிறாங்களாம், அதுக்கு திட்டம் தயாராகிட்டான். திட்டம் என்னமெல்லாம் தெரியுமா? ஒன்று, ரஃபாவில் உள்ள மக்களை எல்லாம் மாற்றுவாங்களாம். அவனை போகமாட்டேன்னு சொல்லான். அதே அறிக்கையில் சொல்கிறான் நெத்தன்யாகு. என்ன சொல்கிறான்னா, அவர்கள் போகமாட்டேன் என்று பிடிவாதமாக இருக்கிறார்கள், ஆனால் நாங்கள் அவர்களை அப்புறப்படுத்தி விட்டு ரஃபாயை தாக்குவோன்னு. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த இஸ்லாமோபோபியா நிலைத்து நிற்கக்கூடிய நாடுகளில் ரீசெண்டாக 9/11க்கு பிறகு, அமெரிக்காவினுடைய இரட்டை கோபுரம் தாக்குதலுக்கு பிறகு முஸ்லீம்கள் எவ்வளவு பேரை கொலை செய்கிறோம் என்ற கணக்கைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதில் யூத் பல்ஜை உங்களுக்கு நான் ஏற்கனவே விளக்கி விட்டேன். இப்போ இந்த ரஃபால இருக்கக்கூடிய மக்கள் வெளி இடத்துக்கும் போக மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு லட்சம், 2 லட்சத்தில் 1 லட்சம் போயிட்டாங்க. அவங்க போக மாட்டேன்னு சொல்கிறாங்க. அவங்கள நான் மாற்றுவேன், டென்ட்டு கொண்டு போனேன். இவனு பணந்தெண்ணெய் கழுகு. நான் அந்த வீடியோவில் சொன்னேன், நேயர்களை நீங்கள் முடிவு பண்ணிக்கிடுங்க, தாய்மார்களை கொலை செய்வது இவர் குழந்தைகளை பெற்றுக் கொடுக்கிறார்கள் என்று, குழந்தைகளை கொலை செய்வது இவர்கள் எதிர்காலத்தில் நம்மளை எதிர்ப்பார்கள் என்று, அதை இஸ்ரேலிய இராணுவ வீரர்களுக்கு இவர்கள் பாடம் நடத்துவதை நான் உங்களுக்கு சொன்னேன். நம்ம போன 2014 கொலை செய்யாமல் விட்டோம் தான் இப்போ வந்து நமக்கு எதிராக போராடுறான்னு கேந்து வந்து தன்னுடைய படையை சார்ந்தவர்களுக்கு சொல்வதை நான் குறிப்பிட்டிருந்தேன். இப்போ ரஃபா பிளானில் ஒன்று எவாக்குவேஷன், நிறைய தீனி கிடைக்கும்னு போகிறான், அவங்க போகமாட்டேன்னு சொல்கிறாங்கிறத சொல்கிறான். அடுத்தால ஏரியல் பாம்பிங்கும் ரெடி ஆகிறாராம். அடுத்தால ரஃபால இருக்கக்கூடிய எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஏன்னா ஆஸ்பத்திரியில் போய் அங்கே இருக்க நோயாளிகளை இது பண்ண போராளிகள் வந்து நோயாளிகளும் யார் சுட்டாலும் நம்ம மக்கள் தான் சாவாங்கன்னு உள்ளே போகாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் கொன்று புதைச்சிறது. ஆனால் அதே நேரத்தில் போராளிகளை கண்டவொடனே பயந்து ஓடுறது. அப்போ ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய நர்ஸு, டாக்டர் இவங்களையெல்லாம் தான் கொலை செய்திருக்கான். இப்போ நமக்கு கொலை இதுவரைக்கும் இறந்தவர்கள் எண்ணிக்கை 34,535ங்கிறாங்க. ஆனால் காணாமல் போன 10,000 பேரை எங்கே கொண்டு சேர்க்கிறது? அதையும் சேர்க்கணும். இப்போ Al Shifa hospital, Al Amal hospital, Nasser hospital, இனி இங்கே ரஃபாக்கு போனான்னா அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய குவைத் ஹாஸ்பிட்டல், இதுலெல்லாம் நடந்ததெல்லாம் சேர்க்கும்போது ஏற்கனவே 50,000 தாண்டி விட்டது என்று தான் சொல்ல வேண்டும் என்பதுதான் நமது கணிப்பு. இவ்வளவு பேரை கொலை செய்ததை தவிர நீ போன எந்த லட்சியத்தையும் அடையலை. அடுத்தால ரஃபா ப்ரிப்பரேஷனில் இன்னொன்று சொல்கிறான். அது என்ன தெரியுமா? அதான் கேட்க தமாசா இருக்கு. எங்களுடைய இராணுவத்தை சார்ந்தவர்கள் ரொம்ப வேகமாக எங்கள் டேங்குகளெல்லாம் ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எவ்வளோ அடி வாங்கியிருக்கேன்னு அர்த்தம். ராப்பகலாக உழைக்கிறாங்களாம் அதுக்கு, அந்த டேங்குகளெல்லாம் ரிப்பேர் ஆக. அது நிறைய ஸ்டார்ட்டே ஆகாது. சில டேங்குகள் திருப்பி சுடுது. இவன் பறக்க விட்ட விமானங்கள் பல திரும்ப வந்தது, இவனையும் வந்து தாக்கிச்சு. அதெல்லாம் இப்போ ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கான்னா திரும்பியும் அவனை வந்து தாக்கும் என்று எதிர்பார்ப்போம். அடுத்தால இதுக்கு பிறகு ஸ்பெஷல் ஃபோர்ஸான். நேற்று முந்தா நாள்லாம் என்ன குழப்பம்னா இஸ்ரேலிய இராணுவத்தில் நிறைய பேர் வரமாட்டேன்றாங்க. இப்போ பெண்களை கூப்பிட்டுருக்கான் சண்டைக்கு. அவங்க ஏற்கனவே இராணுவ பயிற்சி முடிச்சுட்டாங்க, உங்களுக்கு 6 மாதம் வந்து நாங்கள் ட்ரெயின் இது ஓய்வும் கொடுத்துட்டோம், அதனால் வாருங்கன்னு கூப்பிட்டானா அது வராதவங்களெல்லாம் சிறைபிடிச்சிருக்கான். இப்படி ஏற்கனவே ஹெரிடிங்காரன் வரமாட்டேன்டான். இப்படி ஒரு குழம்பிய சூழ்நிலையிலும் அவர்கள் ரஃபாவுக்குள்ளால போவோம்னு சொல்லுகிறார்கள். இவர்களுக்கு நிறைய பிணம் கிடைக்கும் என்று சொன்னால் போவார்கள் என்பதுதான் உண்மை. ரஃபாவினுடைய டென்சிட்டி, அதாவது ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டரில் 17,500 பேர் வாழ்கிறாங்களாம் ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டரில். அப்போ உலகத்திலே அதிகமாக மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய இடம் ரஃபா என்று தான் இப்பொழுது நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கும்போது மொத்த காசா பாப்புலேஷனில் ஒரு பெரிய பெர்சன்டேஜ், 1% அல்லது 1.5% இங்கே ரஃபால் இருக்காங்க. ஆனால் அவங்க நாங்கள் போக மாட்டேங்கிறாங்க. நீ எங்களை கொல்லு, அதை பற்றி நாங்கள் கவலைப்படலை, நாங்கள் இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம் அப்படின்னு. அதுக்கு பிறகு இப்போ ஒரு பெரிய தமாசை என்னன்னா, இந்த டேங்கெல்லாம் ரிப்பேர் பண்ணிட்டு போக போகிறாராம், அங்கே எங்கே போகிறாரு என்ன வாங்குறாருங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் அப்பாவிகள் உயிர் போகுங்கிறது நமக்கு பயமாக கொஞ்சம் அச்சத்தை தரக்கூடிய செய்தியாகத்தான் இருக்கிறது. அடுத்தால இப்போ சீஸ்ஃபயர் பேச்சுவார்த்தை யார் தெரியுமா? சவுதி அரேபியா கூட போய் சவுதி அரேபியா பேச்சுவார்த்தைக்கு கிட்ட கொண்டு வருகிறதாம். எங்க கத்தரு காலில் விழுந்தான், கேரோ காலில் விழுந்தான், எகிப்தில் தான் வந்து இப்போ இது வாங்கிட்டு போனாங்க. ஹமாஸ் வந்து இஸ்ரேலுடைய அறிக்கையை வாங்கிட்டு போனாங்க. இப்போ பாலஸ்தீனன் இஸ்லாமிக் ஜிஹாது சொல்லிட்டாங்க, கம்ப்ளீட்டு விட்ராவலை தவிர வேற எந்த வழியும் கிடையாது அப்படின்னு அறிவித்தாங்க. போராளிகள் அவங்க குழுக்களுக்குள்ளால பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, மசூரா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் முதல்ல காசால இருந்து வெளியே போ, தனி பாலஸ்தீன நாடு இப்போ இல்லாட்டாலும் உடனே அடுத்த அடுத்த கட்டங்களில் அது வர வேண்டும். அவங்க ஏற்கனவே நம்ம ஒரு காணொலியில் அதை டீட்டெயிலாக போட்டுட்டோம். இப்போ சவுதி அரேபியாவை பாராட்டுறதா அல்லது அதை வந்து சைத்தான்னு சொல்லுவதான்னு தெரியல. சவுதி அரேபியா என்ன செய்திருக்குன்னா, பாலஸ்தீன தனி நாடு நிச்சயமாக இந்த போர் ஒப்பந்தத்தில் வர வேண்டும் வித் 1967 பார்டர்ஸ், அதுதான் அதில் முக்கியம். அப்போ சவுதி என்னவோ கொஞ்சம் நெஞ்சுரம் வந்த மாதிரி தெரியுது. அடிக்கடி இந்த அப்துல்லா மியான் நம்ம ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் போனால கொஞ்சம் மாற்றங்கள் வந்திருக்கிறது என்பது உண்மை. அப்போ 1967 பார்டர்ஸை வச்சு சவுதி, இப்போ சவுதி கத்தரு, ரியாது, கத்தரு, தோஹா, அடுத்தது நம்ம கேரோ, இவங்க தான் இப்போ நெகோசியேஷனுக்கு ஆட்கள் பறந்துக்கிட்டே இருக்கிறாங்க. யார்? இஸ்ரேல். அண்டர் கிரவுண்டில் சவுதி காலில் விழுறோம், கத்தரு காலில் விழுறோம், ஈஜிப்டு காலில் விழுறோம். ஆனால் வெளியில் பெரிய பம்மாத்து காட்டிகிட்டு இருக்கேன், நாங்கள் போயிடுவோம் போயிடுவோம் ரஃபாத்துக்கு, ரஃபாக்குன்னு. ரஃபாக்கு போய் அங்கே போய் என்ன நடக்குன்னு பாரு. இதுக்கிடையில் நம்ம அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் டேவிட் ஆண்டனி பிளிங்கன் நேற்று சவுதியில் போயிருந்தார். சவுதியில் ஒரு சீக்கிரட் எக்ரிமெண்ட்டுக்கு தயார் பண்ணாராம். யார்? இஸ்ரேலு, சவுதி, அடுத்தது அமெரிக்கா, மூணுவரும் சேர்ந்து பாதுகாப்பு, நியூக்ளியர் ஃபெசிலிட்டி, அதாவது அணு ஆயுதம் இல்லை, அணுசக்தி உற்பத்தி, இதுக்கெல்லாம் நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு போய் அவர் அங்கே பேசியிருக்காரு. அதனால நீங்கள் இந்த சீஸ் ஃபயர் ஹமாஸுக்கு அழுத்தம் கொடுங்கன்னு. எப்பா ஹமாஸை கண்டா பயந்து தொலைகிறார் சவுதி. அந்த வார்த்தையே அவனுக்கு பிடிக்காது. அவங்க அப்பா ஆர்கனைசேஷன் பாரு இருக்கு பாரு, இஸ்லாமிய சகோதரத்துவ அமைப்பு, அதை கண்டாலும் பயம் அவனுக்கு, இஸ்லாத்தை கண்டே பயம். அவன்கிட்ட போய் நீ வந்து ஒரு ரகசிய எக்ரிமெண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கானா. அப்போ நியூட்ரலைசேஷன் ஆஃப் ரிலேஷன்ஷிப்பு சவுதிக்கும் இஸ்ரேலுக்கும் அழிவை முன்ன வச்சு தான் சவுதி அதை செய்ய முடியும். ஆனால் சவுதி பிளிங்கன்ட்ட இப்படி சொல்லியிருப்பதும் இப்படி அறிக்கை விட்டுருக்கிறதும் ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதில் இன்னொன்று நடந்திருக்கு. இன்னைக்கு அவன் இஸ்ரேலுக்கு போகிறான் ஆண்டோனி பிளிங்கன். இன்னொன்று நடந்திருக்கு, 6 அரபு நாடுகள் ரியாதில் கூடி 3 நாளாக சாப்பிட்டுக்கிட்டு கடைசியில் ஒரு நல்ல அறிக்கையை விட்டுருக்கானுவோம். அது என்னன்னா, இஸ்ரேலோட எந்த வியாபார ஒப்பந்தமும் நம்ம வைத்து கொள்ளக்கூடாதுன்னு. ஏற்கனவே இருக்க ஒப்பந்தத்தை என்ன செய்வானோன்னு தெரியல. ஆகவே அந்த சைடும் கொஞ்சம் இதாயிருக்கு. அடுத்தது பிளிங்கன் வந்த வருகைக்கும் தெஹ்ரானுடைய வெளிவிவகாரத்துறை, அதாவது ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் வந்தார் இல்லையா, அவர் வந்து ஒரு பெரிய கேம்பெயினை பண்றார். என்ன பண்றாருன்னா, நீ கேட்குற எல்லாமே நாங்கள் தாரோம், அணு ஆயுத இது வேணாலும் நாங்கள் தரோம், அணு சக்தி இது வேணாலும் நாங்கள் தரோம், உனக்கு பாதுகாப்பு வேணாலும் நாங்கள் தரோம்னு. அப்புறம் சைனா எக்ஸ்ட்ராவாக சொல்லியிருக்கு, சவுதி நீ அங்கே போகாத, அவன்கிட்ட இருக்க ஆயுதமெல்லாம் இப்போ உனக்கு அமெரிக்காவில் இருக்கிற வெப்பன் எதுவுமே புண்ணியப்படாது, அது அவ்வளோத்துக்கும் கவுண்டர் ஈரானில் இருக்குது, சவுதியில் எங்கள்கிட்ட சைனாவில் இருக்குது, ரஷ்யாவில் இருக்குது, அதனால நீ அங்கே போகாதன்னு சொல்லி இவங்க எல்லாரும் இந்த பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சவுதி அங்கே சாயாமல் இவங்க பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் இந்த பயங்களை காப்பாற்ற வேண்டிய இருக்கு. ஆனால் என்ன பிரச்சனை, நான் இஸ்லாத்தை கண்டா பயமாக இருக்கனால ஈரான் சொல்லதை கேட்க மாட்டானோ, ஆனால் சைனா சொல்லதையும் ரஷ்யா சொல்லதையும் ஒருவேளை கேட்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கடையில் சைனா இன்னொன்று பண்ணியிருக்கு, இந்த போராட்டத்துக்கு இன்னும் கொஞ்சம் உயிர் கொடுக்கறதுக்காக பத்தா, அதாவது நம்ம முனாஃபிக்கு முகமது அப்பாஸ் இருக்கானா, முகமது ஃபத்தா அப்பாஸ், அவனுடைய இயக்கத்துக்கு கூப்பிட்டு ஹமாஸையும் உள்ள வச்சு நீங்கள் எதுதான் உங்களுக்கு தீர்வாக இருக்க முடியும், இன்னைக்கு உலக மக்கள்லாம் ஒரே அணியில இருந்து எது நடக்கலை, இந்த போராளிகளிடம் இருக்கக்கூடிய தீர்வு தான் தீர்வு என்பதை சைனா வந்து நெகோசியேட் பண்ணுது. இப்போ சைனா, மாஸ்கோ, அதாவது ரஷ்யா, இவங்க எல்லாரும் லீடு எடுக்கிறாங்க. சவுதி அரேபியா இடையில கிடந்துட்டு குழம்புனாலும் இப்போ சவுதி வந்து 67 பார்டர்ல பாலஸ்தீன் ஸ்டேட்டுன்னு சொல்லுது நமக்கு ஒரு இது. அப்போ இந்த டோட்டல் சினாரியோவில் நம்ம பார்க்க வேண்டியது ஓரளவுக்கு இந்த அரபு நாடுகளை சலனங்களை ஏற்படுத்த முடிஞ்சிருக்கு. சுற்றி இருக்கக்கூடிய ஜோர்டானு, துருக்கி செய்யக்கூடிய முனாஃபித்தனங்களுக்கு அளவே கிடையாது. இருந்தாலும் எல்லாரோடையும் பேசி இவனோட அமெரிக்காவினோட அச்சத்திலிருந்து வெளியில கொண்டு வர வேண்டும். பாதுகாப்பு என்பது நம்மிடத்தில் இருக்கிறது என்பதை சொல்ல வேண்டும். பாதுகாப்பு அல்லாட்ட இருக்கு, அதை அவனும் நம்ப மாட்டான். அதனால நம்மால் தர முடியும் என்பதை சொல்ல வேண்டும் என்று ஒரு பெரிய டிப்ளமசி நடந்துட்டு இருக்கு. இந்த டோட்டல் சினாரியோ, நீங்கள் மாணவர்களுடைய போராட்டம், இவங்க போராளிகளுடைய திடீர் தாக்குதல், அதுக்கடுத்தால அரபு நாடுகளில் வந்திருக்க மாற்றங்கள்லாம் பார்க்கும்போது இந்த உலகம் ஒரு புது இலக்கை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிய முடியும். இனி அமெரிக்காவினுடைய சண்டித்தனமும் இஸ்ரேலுடைய சண்டித்தனமும் எடுபடாதே. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.